இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய நபர் திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டத்தை சார்ந்த இடைநிலை ஆசிரியர் மாதவன் ஐயா அவருடைய சிறப்பு தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பெயர் மே.மு.மாதவன், எம்ஏ பிஎட். தந்தை பெயர் மே கா முத்துமணி, இடைநிலை ஆசிரியர். ஆசிரியர் மே.மு.மாதவன் அவர்கள் பல்வேறு இலக்கிய அமைப்புகளில் தன்னை இணைத்து கொண்டு தமிழுக்காக பணி செய்து வருகின்றார். ஆசிரியர் பணியை செவ்வனே செய்து வருகின்றார். அர்ப்பணிப்பு உணர்வோடு சமூக நலனில் அக்கறை கொண்டுள்ளார். மாணவர்களிடையே தமிழ் பற்றை வளர்ப்பதற்காக சமூக ஊடகங்களை கையாண்டு அவர்களின் திறன்களை வளர்த்து வருகின்றார். பள்ளி மாணவர்களை பல்வேறு விதமான இணையதள போட்டிகளில் பங்கு பெற செய்துள்ளார். சமூக பணியாக மரம் நடுதல், விழிப்புணர்வு கவிதை இயற்றல், இலக்கிய நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்றார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் என்னும் தலைப்பில் தன்னை இணைத்து கொண்டு பல்வேறு வித நிகழ்வுகளை நடத்தி வருகின்றார். தமிழ் தொண்டும் ஆற்றி வருகின்றார். ஆண்டுதோறும் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவர்களை பாராட்டி பரிசு தொகையும் விருது சான்றிதழும் அளித்து வருகின்றார். பள்ளி மாணவர்களிடையே திருக்குறளை எடுத்துச் செல்லும் விதமாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, திருக்குறள் சார்ந்த வினாடி வினா போட்டி மூலம் மாணவர்களை வெளிக்கொணர்ந்து வருகின்றார். இவரின் தமிழ் பணியை பாராட்டி பல்வேறு அமைப்புகள் பல்வேறு விருதுகளை வழங்கி இவரை பெருமை சேர்த்துள்ளது. இவர் பெற்ற விருதுகள்: சிகரம் தொட்ட ஆசிரியர் விருது, ஆசிரியர் செம்மல் விருது, சீர்மிகு ஆசிரியர் விருது, வழிகாட்டி ஆசிரியர் விருது, சாதனை தமிழன் விருது, இலக்கிய சிகரம் விருது, நல்லாசிரியர் செம்மல் விருது, எழுத்தாணி இமயம் விருது, அரிச்சுடர் காந்தி விருது, நல்லாசிரியர் கலைமணி விருது, தேசத்தின் சிற்பி விருது, உரிமை இயக்க விருது, திருக்குறள் கேள்வி செல்வர் விருது, நல்லாசிரியர் மாமணி விருது, தேசத்தின் சிற்பி விருது, சிறந்த தமிழ் ஆர்வலர் விருது, சேவை செம்மல் விருது, கொடிகாத்த குமரன் விருது, போஷான் அபியான் விருது, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது, கல்வி ரத்னா விருது, ஆசிரியர் சிற்பி விருது, தாய் உள்ளம் விருது, ஆசிரியர் ரத்னா விருது, தூய்மை இயக்க விருது, தூய்மை இயக்க விருது, திருவள்ளுவரின் குறள் நெறி செம்மல் விருது, கலைஞரின் முத்தமிழ் விருது, கலை கலைச்செல்வர் விருது, கல்வி செம்மல் விருது என்று எண்ணற்ற விருதுகளை பெற்றுள்ளார். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிறப்பு நிலை இடைநிலை ஆசிரியர், அத்திமாஞ்சேரி, பள்ளிப்பட்டு வட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சார்ந்த இடைநிலை ஆசிரியர் மாதவன் ஐயா அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.